நண்பர்களே, இப்போ நம்ம என்ன எதை பற்றி பேச போகிறோம்னா, விஞ்ஞான பைரவ தந்திரா அப்படின்னு சொல்லப்படுற ஓஷோ தந்திரா ரகசியங்களும் தமிழ் தமிழில் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஓஷோ பேசின மொழிபெயர்ப்பு சுத்தமாக வெளிவந்து தந்திரா ரகசியங்களும் வெளிவந்திருக்கிற விஞ்ஞான பைரவ தந்திரான்னு ஓஷோ பேசியிருக்கிற புத்தகத்தில் இருக்கிற தியான யுக்திகள் பற்றி பேச போகிறோம். ஸோ அதை பற்றி இன்ட்ரடக்ஷன் தான் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அதை பற்றி முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக யுக்திகளுக்குள்ளே போகலாம். ஏன்னா குறைவான நேரத்தில் ஒவ்வொரு யுக்தியும் கொடுத்துடணும், முழு முழுசாக கொடுத்துடணும்னு பார்க்குறேன். அதனால் முதல் யுக்தி என்னென்னா, முதல் யுக்தி மூச்சக்குறிச்சி. மூத்த மூச்சக்குறிச்சி யுக்தி முதல் ஒம்பது யுக்திகள் மூச்சு பற்றின யுக்திகள் தான். அதில் முதல் யுக்தி என்னென்னா, சிவா வந்து நான் வந்து அந்த சுத்தத்தை படிக்கல, வேணா போய் ஆன்லைனில் போட்டு பார்த்து சூத்திரத்தை படிச்சுக்கங்க. என்ன சூத்திரம் என்னென்னா, இந்த மாதிரி மூச்சின் இடையில் கிடைக்கப்பட்டுள்ளாகலாம், உள்ளே வரும் போது கிடைக்கப்படும், உள்ளே வந்து சில அந்த கேப்பில் கிடைக்கலாங்கிறது தான் சூத்திரம். ஸோ முதல் யுக்தி வந்து நீங்கள் மூச்சோட ட்ராவல் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் மூச்சோடு ட்ராவல் பண்ணணும். மூச்சு உள்ளே போகும்போது உள்ளே போகணும், வெளியே வரும்போது வெளியே வரணும். அதை நீங்கள் இயல்பாக மூச்சு மாறாமல் பண்ணணும். மூச்சோட போக்கு மாறாமல், மூச்சு ஸ்பீடாகாமல் ஸ்லோ ஆகாமல், நீங்கள் பிராணாயாமம் பண்ண வேண்டியதில்லை, எதுவும் பண்ணாமல் இயல்பாக நீங்கள் கவனிக்காதப்ப எப்படி போயிட்டு வருதோ, நீங்கள் கவனிக்கிறப்பவும் அப்படி போகிற அளவுக்கு நீங்கள் மூச்சு கூட போய் ப்ராக்டிஸ் பண்ணணும் ஃபஸ்ட். அதுக்கப்புறம் அந்த மூச்சு போகுது இல்லையா, உள்ளே போய் ஒரு ஒரு கணத்தில் கால் பங்கு நின்று அதுக்கப்புறம் வெளிமூச்சாக வருது. வெளிமூச்சாக வந்துட்டு வெளியே ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் ஒரு கணத்தில் கால் பங்கு நின்று உள்ளே வந்து அதை நீங்கள் பிடிக்கணுன்னா ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மூச்சோடு போய் ஒரு ஒரு மாதத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி ஞாபகம் வரும்போதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூச்சோடு நீங்கள் போகணும், மூச்சோடு நீங்கள் வெளியே வரணும், மூச்சோடு போகணும், மூச்சோடு வெளியே வரணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மூச்சோடு போகும்போது மூச்சோடு தான் போகணும், முன்னாடி போகக்கூடாது, பின்னாடி போகக்கூடாது. நீங்கள் மூச்சுக்கு பின்னாடியே போனீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. மூச்சுக்கு முன்னாடியே போய் அங்கே போய் மூச்சு வயிற்றுல தானே வருது, சரி வயிற்றுல போய் உட்காந்துருப்போம், வயிற்றுல போய் உட்காந்துருந்தீங்கன்னா அது பிரயோஜனம். மூச்சோடு போகணும், மூச்சோடு வரணும். அந்த மூச்சு நிற்கிற வினாடி அந்த கணம் எதுவோ அந்த கணத்தில் கால் பதியுதோ அதை பிடிக்கணும்.
மூச்சு நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா, மூ நகர்ற மூச்சோடு தான் வந்து உங்களுக்கு மனசு, மூச்சு நகரும்போது தான் வந்து மனசு செயல்பட முடியும். உங்கள் நீங்கள் இருப்பீங்க, நீங்கன்னு நான் சொல்கிற நினைவு இருக்குது. மூச்சு நிற்கும்போது நீங்களும் இல்லை, மனசும் இல்லை, அந்த பரவ அனுபவம், அந்த மனமற்ற அனுபவம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ரொம்ப சுலபமாக மூச்சோடு போய் மூச்சோடு வர்றதை ஒரு ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூச்சோடு போகும்போது மூச்சு நின்று மூச்சு உள்ளே போயிட்டு அது வந்து தொப்புளுக்கு கீழே ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே அந்த இடத்துல போய் நின்று திருப்பியும் வெளியே வர ஆரம்பிக்கும். வெளியே போயிட்டு கிட்டத்தட்ட வெளியே போனதுக்கப்புறம் திருப்பியும் அதே இடத்துல வெளியே போயிடுச்சுன்னா வெளியே போனதுக்கப்புறம் அதே அந்த தொப்புளுக்கு கீழே அந்த இடத்துல நின்று அந்த இடத்துல எம்டி ஆகிட்டு காலியானதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நிற்கும். மூச்சு காற்று உள்ளே இல்லாதப்போ ஒரு செகண்ட் நிற்கும். அப்போ தான் காற்றை உள்ளே இழுக்கும். காற்றை உள்ளே இழுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நிற்கும். அதுக்கப்புறம் தான் காற்றை வெளியே விடும். அந்த கணத்தை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் மூச்சோடு போகணும், மூச்சோடு வரணும். அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது ஒரு ஒரு மாதம் பண்ணிங்கன்னா தான், நான் சொல்கிறது மினிமம் மினிமம் ஒரு மாதம் பண்ணிங்கன்னா தான் அந்த மூச்சோடு போகிறது வர்றது என்னன்னு பிடிக்க முடியும். அதை பிடிச்சிங்கன்னா இந்த யுக்தி சாத்தியம். அந்த மனமற்ற நிலையை பிடிக்க முடியும். அது உங்களுக்கு ஒரு அனுபவமாக மாறும். இது வந்து முதல். இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த முன்னாடி போகக்கூடாது, பின்னாடி போகக்கூடாது. புத்தர் இந்த யுக்தி தான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் புத்தர் யூஸ் பண்ணும்போது புத்தர் வந்து இந்த நிற்கிற கணத்தை பற்றி பேசலை. ஏன்னா அதை சொல்லிட்டா நீங்கள் வந்து இதாயிருன்னு சொல்லிட்டு மனசை கொண்டு வந்து மனசு கற்பனை கூட பண்ணிக்கும், இல்லை அது நடந்துருச்சுன்னு உங்களை ஏமாற்றிடுங்கிறதுனால அதை பற்றி அவர் பேசலை. அந்த யுக்தி யூஸ் பண்ணி நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்கள் தியானம் செய்ய, தந்திரா யுக்திகள் தியானம் செய்ய ஆர்வம் உள்ளவராக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனல் ஓஷோ சாஸ்வதம் சேனல் தொடர்ந்து பாருங்கள். நான் இந்த மாதிரி ஒவ்வொரு யுக்தியும் என்ன அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கம்மியான நேரத்தில் ஓஷோ சொன்னதெல்லாம் அவர் விளக்கம் சொல்லியிருக்கார். உங்களுக்கு வேணுன்னா தந்திரா புத்தகங்கள் வாங்கி இந்த யுக்தியை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு முழுசாக படிச்சுக்கணும். இல்லை டவுன்லோட் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி படித்தாலும் சரி, தேடி படிச்சுக்கணும். ஆனால் யுக்தி பண்ண போகிறீங்கன்னா நான் சொல்கிறது மட்டும் கேட்டிங்கன்னா யுக்தி பண்ணி பாருங்கள்.
நான் மினிமமாக எவ்வளோ கம்மியான நேரத்தில் சொல்ல முடியுமோ சொல்லி உங்களுக்கு பண்ண வைக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதை கண்டு நீங்கள் பயந்துக்க வேண்டியது, ஐயோ ஓஷோ எவ்வளோ பேசியிருக்காரு. அது நீங்கள் சூத்திரம் படிச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஐயோ பெரிய விஷயமா இருக்குது. எதுவுமே பெரிய விஷயம் இல்லை, எல்லாமே மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்கிற மாதிரி எல்லாமே பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், தியானத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆர்வம் இருந்தால் பண்ணி பாருங்கள். ஏதாவது கேள்வின்னா ஓஷோ சாஸ்வதுக்காக ஓஷோ சாஸ்வத் Osho hyphen Tamil dot com website இருக்குது. அதில் என்னோடய நம்பர் இருக்குது. அதில் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, நான் இந்த மாதிரி பண்ணேன், எந்த யுக்தி பற்றி வேணாலும் கேளுங்க. I will explain, I will help explain happily. அதனால் welcome to try the meditation method. நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கிற நம்பிக்கை தான் நான் அந்த வீடியோக்களை போடுறேன். ஸோ அடுத்த யுக்தி பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் மூச்சு யுக்தி. மூச்சு யுக்தி என்னென்னா, நீங்கள் மூச்சு உள்ளே போகுது, அப்புறம் அந்த வளைஞ்சு வெளியே வருது. மூச்சு ஒரு இடத்துல வளையுது. அது வளையிறது ஏன் முக்கியம்னா, கீர் மாறுற மாதிரி இப்போ நீங்கள் நைட் படுக்கும்போது ஒரு மூடில் இருப்போம், அப்புறம் காலையில் எழுந்திரிக்கும் போது ஒரு மூடில் இருப்போம், அப்புறம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பசி வரும்போது ஒரு மூடில் இருப்போம், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மூடில் இருப்போம். அப்படி நம்ம வண்டியில் கீர் மாறுற மாதிரி நம்ம விஷயங்கள் மாறிட்டே இருக்குது. அந்த மாதிரி கீர் மாறுற மாதிரி அந்த வளைவில் இப்போ மூச்சு உள்ளே இழுக்கிறோம்னா ஒரு மூடில் இருப்போம், அப்புறம் வெளியே விடும்போது ஒரு மூடில் இருப்போம். அந்த கீர் மாறும்போது அந்த கேப், நான் முதல் யுக்தியில் சொன்ன கேப் மாதிரியே இங்கே கீர் மாறும்போது நியூட்ரல் கீருக்கு போயிட்டு வரீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மூச்சு நிற்கும்போது, மூச்சு வளையும் போது மேலே ஒரு தடவை வளையும், எப்படி கேப் மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கோ அதே மாதிரி மேலே ஒரு தடவை வளையும் கீழே ஒரு தடவை வளையும். அந்த மாதிரி அந்த நியூட்ரல் கியரில் மூச்சு நிற்கும்போது நியூட்ரல் கியரில் தான் இருக்கும். அதனால் அந்த மூச்சு நிற்கிற கணத்தை, அந்த மூச்சு ஆட்டோமேட்டிக்காக நிற்கிற, உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி நிற்கிற கணத்தை பிடிக்கிறதுக்கு தான் இந்த வளைவு டெக்னிக்கும் இந்த இடைவெளியை கவனிக்கிற டெக்னிக்கும். ஸோ நீங்கள் உள்ளே போகிறதும் வெளியே வர்றதும் மூச்சோடு போயிட்டு வர்றதை முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு டெக்னிக்கையும் பண்ண முடியும். ஸோ மூச்சு உள்ளே வர்றது வெளியே வர்றது வரும்போது அந்த கேப்பை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஒரு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு கிடச்சிட்டுன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் எவ்வளோ தீவிரமாக பண்ணுறீங்க, எவ்வளோ கரெக்டாக பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் அது. ஸோ உங்கள் தீவிரத்தை பொறுத்து கால நேரம் மாறுபடும். இவ்வளோ நாள் ஆகுங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ இந்த யுக்திகளை செய்வதற்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றிகள். ஓஷோ சாஸ்வதம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம். நேசத்துடன் நிறுத்தம்.